ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது August மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதத்தில் என்ன ஒரு விசேஷமான கிரக பார்வை என்றால், மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமடைகின்றார். சிம்மத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து நேருக்கு நேராக பார்த்து கொள்கின்றார்கள். இதனால் ஜனன காலத்தில் சனி பகவான் யாருக்கு வக்கரம், சனியோ செவ்வாயோ வக்கரமாயிருந்து தற்சமயத்திற்கு அதற்குண்டான தசை நடந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள். குறிப்பாக சனி தசை நடப்பவர்களுக்கு சனி வக்கர சனி பல வகையான நன்மைகளை கட்டாயம் தருவார் என்பது அடிப்படை விதி. ஜனன காலத்தில் சனி வக்கரமாயிருந்து தற்சமயம் சனி தசை நடப்பவர்களுக்கு இது ஒரு யோகமான காலமே. கிட்டத்தட்ட 5 மாத காலங்கள் நடக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே வேளையில் ஜனனகால ஜாதகத்தில் சனியும் சம்பந்தப்பட்டு இப்போது அதற்குண்டான வக்கரம் இல்லாமல் சனி தசை நடப்பவர்களுக்கு நிச்சயமாக சகோதர வகையிலையோ மற்ற பொருளாதார வகையிலையோ உடல் ரீதியிலையோ சண்டை சச்சரவுலையோ எந்தெந்த ஆதிபத்தியத்திற்கு அந்த சனியும் செவ்வாயும் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறார்களோ அதற்கேற்ற தடைகளும் சங்கடங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அவர்கள் நிச்சயமாக அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ள வேண்டும். இந்த சனி செவ்வாய் பார்வை நாட்டிலும் சரி, வீட்டிலும் சரி, தனி மனிதனுடைய வாழ்விலும் சரி பலவிதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளும் உருவாக்கக்கூடியது. இயற்கையிலும் இயற்கை சூழ்நிலையிலும் மண்ணாலும் நீராலும் நெருப்பாலும் ஒரு சில சங்கடங்கள், ஒரு சில விபத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் ஒவ்வொரு மனிதரும் தெய்வத்தினிடம்தான் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இயற்கையாக எந்த சீற்றம் வராது இருப்பதற்கு தெய்வ அருள் மூலமாக தான் நம்மை தேசத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் உலகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த தெய்வம் தான் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதே நமது விருப்பமாகும். ஆக இந்த சனி செவ்வாய் பார்வையால் நிச்சயமாக நல்லா, அதாவது முதலில் சொன்னது போல ஜனன காலத்தில் ஜாதகத்தில் அந்த சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் குறிப்பாக சகோதர உறவுகள் பாதிக்கப்படும் என்பதையும் மற்ற குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும். அந்த சனியும் செவ்வாயும் எந்தெந்த வீட்டிற்கு முதலில் சொன்னது போல ஆதிபத்தியமோ அந்தந்த வீடுகளுக்கெல்லாம் சிக்கல்கள் வரும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அவரவர் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். என்ன தெய்வ வழிபாடு என்று செய்ய வேண்டும் என்பதும் இந்த சனி செவ்வாய் பார்வைக்கு என்ன தெய்வ வழிபாடு என்பதையும் நாம் முடிவில் சொல்கின்றோம். இப்போது August மாத பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்கு August மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் 7லிருந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். உடன் 6, 11 கூடிய சுக்கிரனும் இருக்கின்றார். சுக்கிரன் இருப்பதினால் ஆணாக இருந்தாலும் பெண்களிடத்திலும், பெண்ணாக இருந்தால் ஆண்களிடத்திலும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற விமர்சனங்களும் தேவையற்ற அவப்பெயர்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எதிலும் நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது, கண்ட்ரோலாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. காரணம், அவர் 6 கூடியவர் சுக்கிரன் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மனம் சஞ்சலப்படாமல் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக பழக வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் ராசிநாதனாக இருந்து உங்களுடைய ராசியை இந்த மாதம் பார்ப்பதினால் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலனான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான சங்கடமும் களங்கமும் வராது. ஆனால் உங்களுடைய செய்கையினால் ஒரு சில கெட்ட பெயரை நீங்களே உங்கள் பழக்க வழக்கத்தினாலும் உங்கள் நடத்தியாலும் நீங்களே சம்பாதித்துக் கொள்வீர்கள் என்பதை கவனத்தில் கொள்க. ஆக கண்ணியமாக பழகினால் குருவினுடைய பார்வை சுக்கிரனுடன் சேர்ந்து பார்த்தாலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது என்பது தெளிவு. அதே வேளையில் செவ்வாய் 10இலிருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் எதிர்பாராத அதிர்ஷ்டம், பட்டம், பதவி, பேர் புகழ் என்று வரலாம். ஆனால் அதே ராசியை சனியும் சேர்ந்து பார்ப்பதினால் விமர்சனங்களும் வரலாம். ஒரு சில தவறுதலான பழக்க வழக்கங்களுக்கோ தவறுதலான முறையில் உங்களுடைய செயல்பாடுகள் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் நேர் வழியில் சென்றால் இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி மாதமாக அமையும் என்பதை நீங்கள் தெளிவாக நினைவில் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவான். அவர் 4இலே இருக்கின்றார். அவர் வக்கரப்பட்டு செவ்வாயினுடைய பார்வை நேரடியாக பார்ப்பதினால் குடும்பத்தில் ஒரு சில சலசலப்பு ஏற்படலாம். பண விஷயத்தில் எவ்வளவுதான் உங்களுக்கு தன வருமானம் பெரிய லெவலில் இருந்து வந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகளும் ஆகலாம் என்பதால் பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்ப விஷயத்திலும் தேவையற்ற சொற்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்ட சொற்களை நீங்கள் வீட்டில் உள்ளவர்களிடத்திலோ வெளியே நண்பர்களிடத்திலோ சமுதாயத்திலோ பேசினால், பொதுவாக டீ கடையிலோ ஹோட்டல்களிலோ உட்கார்ந்து அரசியல் போன்ற விஷயங்களெல்லாம் பேசினாலோ மற்ற விஷயங்களை நீங்கள் பேசினாலோ அது சண்டையாக முடிந்துவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சொல்லால் தான் இந்த மாதம் முழுமையாக உங்களை கண்ட்ரோல் செய்ய கொள்ள வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற வம்பை விலைக்கு வாங்கின கதையாக ஆகிவிடும். தனுசு ராசிக்காரர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் சொல்லை நீங்கள் கண்ட்ரோல் செய்தாலே இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி மாதமாகும், லாபகரமான மாதமாக அமையும். ஆனால் பணம் அவருக்கு குரு வீட்டில் இருப்பதினால் நிச்சயமாக பணம் எல்லா வகையிலும் வரும். குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும், கூட கலகமும் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்கள். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவானே. அவர் 4இல் வக்கரப்பட்டு செவ்வாயினுடைய பார்வை பார்ப்பதினால் சகோதர வகையில் பாதிப்பு வருவதற்கோ அல்லது இடைஞ்சல்கள் வருவதற்கோ இல்லது விரிசல் வருவதற்கோ வைத்திய செலவுகளுக்கோ பண வரையிலே விரயமாகலாம் என்பது தெளிவு. முதலில் சொன்னது போல சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு ஜனன காலத்தில் அதற்குண்டான தசாபுத்தி நடந்தால் விளைவுகள் அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இளைய சகோதர வகையில் சுபவிரயங்கள் கட்டாயம் இந்த மாதம் உண்டு. அதற்காக ஒரு சிலர்கள் கடன் வாங்கலாம். அந்த கடனை நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். ஒரு சிலருக்கு பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் வெளியூர் பயணங்களாகும், வெளிநாட்டு பயணங்களாக ஆகும். அது மிகப்பெரிய வெற்றியும் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரலாம். அதுதான் மூன்றில் இருக்கக்கூடிய ராகுவும் மூன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய குருவும் செய்யக்கூடிய அற்புதமான பலன்கள் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். அல்லது கடந்த காலத்தில் நீங்கள் உழைத்த உழைப்புக்கு உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள், நீங்கள் உழைத்த உழைப்புக்கு அந்த செய்திகள் வெற்றி செய்திகளாக உங்கள் மனம் குளிரும்படியான செய்திகளாகவும் வரலாம் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். தனுசு ராசிக்கு 4ஆம் வீட்டினுடைய பலன்களை பார்க்கலாம். 4 கூடையவர் குரு தான் வீட்டிற்கு 4இலே இருக்கின்றார். அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கும் 3ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் கிடைக்கின்றது. நாளிலே 2, 3 கூடிய சனி இருக்கின்றார். அவருடைய செவ்வாய் பார்வை இருப்பதினால் உடல் நலத்தில் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இளையவர்களாக இருந்தால் உங்களுடைய தாய்மாருடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கவனச்சிதறல் ஏற்படும். நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மற்றபடியாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விஷயத்தில் தேவையற்ற சர்ச்சைகளும் தேவையற்ற வீண் விரயங்களும் வரலாம். வண்டி வாகனங்களும் போகும்போது நிச்சயமாக 100% எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரவு பயணங்களை தவிர்க்கவும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. நிச்சயமாக இரவு பயணங்களை தவிர்ப்பது என்பது மிக மிக அவசியம். மற்றபடியாக பொருட்களை வாகனங்களையோ மற்ற சொத்துக்களையோ வாங்கும்பொழுதும் விற்கும்போதும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதம் அல்ல என்றால் தேவையற்ற சிக்கல்களோ வம்பு வழக்குகளோ வரலாம். தவறுதலான பொருளை வாங்கலாம், தவறுதலான பொருளை விற்கலாம் என்பதால் நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த மாதம் அமையும் என்பது நாலாம் இடம் நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களும் பார்க்கக்கூடிய கிரகமும் மிக தெளிவாக நமக்கு தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். இருந்தாலும் நான்காம் வீட்டு அதிபதி எட்டிலே மறைந்தாலும் தனக்கு நாளிலே இருக்கின்ற காரணத்தினால் நான்காம் வீட்டின் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்களும் வரலாம், பலருக்கு இடமாற்றங்களும் ஏற்படலாம் என்பதையும் கவனத்தில் கொள்ளலாம். நான்காம் வீட்டின் மூலமாக கூடுமான அளவுக்கு கடன்களும் வரலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய். அவர் தான் வீட்டிற்கு எட்டிலே இருந்தாலும் எட்டாம் பார்வையாக தான் வீட்டை பார்க்கிறார். அதே வேளையாய் அவரை சனி நேரடியாக பார்ப்பதினால் ஜாதக புத்தி சாதகமாக இல்லை என்றால் நிச்சயமாக பிள்ளைகளிடத்தில் வீண் விரோதம், சண்டை சச்சரவு, அல்ல என்றால் பிள்ளைக்கு வைத்திய செலவு, பிள்ளைகள் தவறுதலான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகுவது போன்ற விஷயங்களெல்லாம் இப்படிப்பட்ட கிரக நிலையில்தான் ஆகும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். சாதகமாக இருந்தால் பிள்ளை வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம் படிப்புக்காக, அதற்காக கடன் பெறலாம். பிள்ளைகளுடைய வகையில் அத்தனையும் சுபவீரியங்களாக ஆகும் என்பது தெளிவு. மாறாக இருந்தால் பிள்ளைகள் வகையிலோ அல்லது பேரன் பேத்தி வகையிலோ சங்கடங்கள் சர்ச்சைகள் என்பது தெளிவு. அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடையவர் சுக்கிரன். அவர் 7 குருவுடன் சேர்ந்து இருப்பதினால் ஆறாம் வீட்டின் மூலமாக போட்டியோ போராமையோ பெரிய அளவில் இருக்காது. எதுவாக இருந்தாலும் அது நீங்களே வரவழைத்து கொண்டதாக தான் இருக்கும் என்பதில் கவனத்தில் கொள்ளுங்கள். அவர் 20ஆம் தேதிக்கு பிறகு எட்டிலே மறைந்து விடுவார். ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் பெரிய அளவிலே உங்களை பாதிக்காது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடையவர் புதன். அவர் எட்டிலே சூரியனுடன் தர்ம கர்மாதி யோகத்துடன் இருக்கிறார். அவர் பார்வை 2ஆம் வீட்டிற்கும் கிடைப்பதினால் எதிர்பாராத அதிர்ஷ்டமோ தனப்பிராப்தியோ வரலாம். ஏழிலே நல்லதோ கெட்டதோ ராசிநாதன் இருப்பதினால், களத்திரக்காரன் சுக்கிரன் இருப்பதினால் கணவன் மனைக்குள் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் வரலாம் அல்லது புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். பணியில் இருந்தால் பணியில் பதவி உயர்வோ பண உயர்வோ வரலாம். ஒரு சிலர் இன்ப சுற்றுலா செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான முயற்சிகள் செய்தால் திருமணமும் வெற்றி அடையலாம். இருந்தாலும் ராசியை சனி செவ்வாய் பார்ப்பதனால் திருமணமாகாது இருக்கின்ற ஆணோ பெண்ணோ நீங்கள் அவருடைய ஜாதகத்தை மட்டும் பார்க்காமல் அவருடைய குடும்ப பின்னணியும் நீங்கள் பார்த்து தேர்வு செய்ய வேண்டும். இல்லையென்றால் தவறுதலான நபரை தேர்வு செய்து விடுவீர்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். எட்டிலே சூரியனும் சந்திரனும் இருப்பதினால் எட்டாம் வீட்டு கெடுபலன் எந்த வகையிலும் உங்களை கெடுக்காது. காரணம், தர்ம கர்மாதிகள் எங்கே இருந்தாலும் நன்மைதான் செய்வார்கள். அவர்கள் சூரியனும் புதனும் தனுசு ராசிக்கு தர்ம கர்மாதி யோகாதிபதிகளாக இருப்பதினால் எட்டாம் வீட்டு கெடுபலன்களுக்கு பதிலாக எதிர்பாராத அதிர்ஷ்டமோ திடீர் பண வரவோ வருவதற்கே வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சூரியன். அவர் எட்டிலே ஆரம்பத்திலே தர்ம கர்மாதி யோகத்தோடு இருக்கின்றார். எட்டிலே கேது இருக்கின்றார். ஆனால் ஆன்மீக சம்பந்தமான நிகழ்வுகள் இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நடக்கும். அது குலதெய்வ வழிபாடோ அல்லது மகான்களின் வழிபாடோ அல்லது புனித நதியில் நீராடக்கூடிய பாக்கியமோ உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு சென்று தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்போ என்பது தெரியாது. ஏதோ ஒரு வகையில் ஒன்று நடக்கலாம். ஆனால் 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் ஆட்சி பெறுவார். அப்போது தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் பணமோ பட்டம் பதவியோ ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் நல்ல விஷயங்கள் நடக்கும். உறவினர்கள் வருகை, தாராள பண செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள், பிரிந்து போன சொந்தங்கள் சேர்வதற்குண்டான வாய்ப்புகளெல்லாம் கட்டாயம் நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது 16ஆம் தேதிக்கு பிறகு என்பதை நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் புதன், அவர் 8இலே மறைவாக இருக்கின்றார். இருக்கலாம், உடன் சூரியனுடன் சேர்ந்திருப்பதினாலும் ஒரு வகையில் நன்மை. 10இலே செவ்வாய் இருக்கலாம், திக்பலத்தோடு மிக மிக வலிமையாக இருக்கிறார் இருக்கலாம். ஆனால் சனியினுடைய பார்வை தான் எல்லா வகையான சங்கடங்களையும் ஏற்படுத்தும். தொழிலதிபர்களுக்கும் சரி, பணியில் இருப்பவருக்கும் சரி, மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் தொழிலும் தேவையற்ற வீண் விமர்சனங்களும் சங்கடங்களும் வரும். பணியில் இருப்பவர்களும் தேவையற்ற அவப்பெயரும் வீண் பழியும் வரலாம் என்பதால் மிக மிக கவனத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆனால் தொழிலதிபர்களுக்கு மிக பெரிய அளவிலே வளர்ச்சிகள் உண்டாகும். ஆனால் கூடவே ஆபத்தும் உருவாகும் என்பதால் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் வரும் என்பதால் மிக மிக நேர்மையாகவும் தர்மத்துடன் நீங்கள் தொழிலை செய்ய வேண்டி இருக்கும் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுதான் சனியினுடைய, அதுவும் குறிப்பாக வக்ர சனியினுடைய நேரடியான பார்வை 10ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. 10 குடையவரும் 8இல் மறைந்திருக்கிறார் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலில் சொன்னது போல அரசாங்க பணியோ தனியார் பணியில் இருப்பவர்கள் உங்கள் வேலையில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த மாதம் அமையும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடிய சுக்கிரன் 11ஆம் வீட்டை சுக்கிரனுடன் சேர்ந்த குரு பகவான் பார்ப்பதனால் தொட்டதெல்லாம் வெற்றி, தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், மூத்த சகோதர சகோதரிகள் நன்மைகளெல்லாம் ஏற்படும். இருந்தாலும் சனி செவ்வாய் சம்பந்தத்தினால் அவரிடத்திலும் தசாபுத்தி சரியில்லை என்றால் விரோதமோ அல்லது விபரீதமோ அல்லது தேவையற்ற வீண் விரைய செலவுகளாக வரலாம் என்பது தெளிவு. ஆக எடுத்த காரியங்கள் பெரிய அளவிலே வெற்றி அடையும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். இல்லற சுகம் அற்புதமாக இருக்கும் என்பதில் நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் செவ்வாய், அவர் 10இலே இருந்து சனி செவ்வாய் சம்பந்தமாக இருப்பதினால் உடல் நலத்தில் கவனம், பயணங்களில் எச்சரிக்கை, இரவு பயணங்களை கட்டாயம் தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் செல்லும்போது மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே 12ஆம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற உண்மையாகும். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி செவ்வாய் சம்பந்தத்தால் ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதனுடைய வலிமையால் தலைக்கு வந்தது தலப்பாயிடு போய்விட்டது என்பதை தப்பித்துக் கொள்ளலாம். நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது இந்த மாதம் கூடுமான அளவுக்கு உங்களுடைய பேச்சையும் உங்களுடைய செயலையும் வைத்து தான் உங்கள் வெற்றி தீர்மானிக்கும் என்பதே இந்த மாதம் கிரக நிலைகள் சொல்கின்ற உண்மையாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும், ராம மந்திரத்தை 108 தடவை எழுதுவதோ அல்லது ஜபம் பண்ணுவதோ, சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதோ, கந்த சஷ்டி கவசத்தை படிப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தெரிந்தவர்கள் படிக்கலாம், தெரியாதவர்கள் காலையோ மாலையோ வீட்டில் காதால் கேட்கலாம். இது நல்ல பலன்களை கட்டாயம் தரும். குறிப்பாக சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இது முற்றிலும் கவசம் போல் காப்பாற்றும். அருகாமையில் எந்த திருக்கோயில்களாக இருந்தாலும் நிச்சயமாக நெய் தீபம் ஏற்றி வருவது சிறப்பு. குறிப்பாக ஆஞ்சநேயரையும் ஆஞ்சநேயர் சுவாமியையும் முருகப்பெருமானையும் வீட்டில் படம் வைத்து வணங்குவது எல்லா விதமான நன்மைகளும் தரும். முடிந்தவர்கள் கட்டாயம் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் வீட்டிலேயே படத்தை வைத்து நிச்சயமாக வணங்குவது எல்லா விதமான நன்மைகளை தரும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் ஆறுபடை முருகன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கோ அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலுக்கு சனிக்கிழமை தோறும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது எல்லா விதமான நன்மைகளும் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.